வணக்கம்ங்க. ஒரு சின்ன பதிவு. என்ன பதிவுனா, நமக்கு கன்னியாகுமரி பக்கத்தில் மார்த்தாண்டம் அப்படிங்கிற ஊருக்கு போகுது. ஒரு எழுபது நாட்டு மாதுளை நாற்றுகள் கேட்டிருந்தார். அவர் ஒரு சித்த வைத்தியர், சித்தா சித்த வைத்தியர். அவருக்கு வந்து இந்த மாதுளை நாட்டு மாதுளை மூலியமாக மருந்துகள் எடுக்கணும் அப்படிங்கிறதுனால எனக்கு நாட்டு மாதுளை நாற்றுகள் மட்டும் ஒரு எழுபது நாற்றுகள் கொடுங்க அப்படின்னாங்க. முன்பதிவு பண்ணியிருந்தாங்க, சொல்லியிருந்தார். அவருக்காக நம்ம எடுத்து ஒதுக்கி வச்சுருந்தோம். நாற்று பாருங்க, பாருங்க, ஆறு ஒன்று ஒன்றரை அடி பக்கம் வருது. மேட்டூர் பார்சல் சர்வீஸ் மூலம் எல்லாத்துக்கும் நம்ம கொரியர் போட்டுக்கிட்டு தான் இருக்கிறோம். உங்களுக்கு இந்த ப நாற்று பல கன்றுகள் நாற்றுகள் தேவைப்பட்டால் என்னுடைய நம்பர் தொண்ணூற்றி மூணு அறுபது ரெண்டாயிரம் ஐம்பத்தி ஒன்பது. இந்த நம்பருக்கு வாட்ஸ்அப் பண்ணிங்கன்னா உங்களுக்கு நான் என்னென்ன நம்மக்கிட்ட பழ கன்று இருக்குன்னு லிஸ்ட்டு உங்களுக்கு அனுப்பிவிடுவேன். அதில் எந்த கன்று உங்களுக்கு தேவையோ குறைஞ்சது அஞ்சு கன்று முதல்ல உங்களுக்கு அனுப்ப அனுப்பிவிடுவேன். இல்லை எனக்கு மாடி தோட்டம் இருக்குது, ரெண்டு மூணு கன்று போதும் அப்படிங்கிறவங்களுக்கும் எஸ்டி எஸ்டி கொரியர் மூலம் அந்த ரெண்டு கன்றுனாலும் மூணு கன்றுனாலும் நான் போட்டு விடுறேன். நம்மக்கிட்ட நாட்டு பழக்கன்றுகள் நாற்றுகள் மட்டுமே கிடைக்கும். வேறு நீங்கள் எந்த வேறு எந்த காரணத்தாலையும் வேறு எந்த கன்றும் ஒட்டு கன்றும் ஹைப்ரிட் கன்றும் நம்மக்கிட்ட நீங்கள் கேட்க வேண்டாம். நம்மக்கிட்ட நாட்டு நாட்டு ப நாட்டு பழக்கன்றுகள் மட்டுமே நம்மக்கிட்ட கிடைக்கும். அதனால் வந்து உங்களுக்கு தேவைப்பட்டால் என்னுடைய நம்பர் தொண்ணூற்றி மூணு அறுபது ரெண்டாயிரம் ஐம்பத்தி ஒம்பது. இதை நான் வந்து உங்களுக்கு அந்த வீடியோவில் நான் உங்களுக்கு பதிவு பண்ணுறேன். உங்களுக்கு என்னென்ன நம்மக்கிட்ட இருந்து எல்லா ரகமும் இருக்குது. கொய்யாவில் ஒரு மூணு வெரைட்டி இருக்குது, மாதுளையில் ரெண்டு வெரைட்டி இருக்குது, நிறையா இருக்குது. அதனால் உங்களுக்கு என்ன தேவையோ நீங்கள் அதை எடுத்துங்க. அஞ்சு குறைஞ்சது ஒரு அஞ்சு நாற்று முதல்ல அனுப்பிவிடுவோம். இல்லை ரெண்டு தான் வேணும்னாலும் எஸ்டி கொரியர் மூலம் போட்டு விடுவேன். நன்றி, வணக்கம்ங்க.
மனிதர்கள் ஆறறிவு படைத்தவர்கள் என்று சொல்லுகிறார்கள். மரம் ஓரறிவு படைத்தது என்று சொல்லுகிறது. மரம் இருந்த இடத்திலேயே இருக்கிறது, ஆனால் தன்னுடைய இனத்தை அது பரப்பிக்கொண்டே இருக்கிறது. மரம் தன்னுடைய இனத்தை பரப்புவதற்காக அது என்ன செய்கிறது? தன்னிடம் வருகின்ற பறவையினுடைய பசியை ஆற்றுகிறது.